கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரியுடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகளை, மாநிலம் முழுவதும் வருகை தந்திருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்தது போல அவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த பேரு ஹிந்தியில சொல்றாங்க, நமக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. உச்ச நீதிமன்றத்துல நம்ம எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம், நம்முடைய தாய்மொழியா தமிழ் மொழியில வழக்காடு தமிழை வழக்காடு மொழியா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த வேலையில எல்லாமே ஹிந்திங்கிறாங்க. ஹிந்தியில கொண்டு வந்திருக்கிறது பேரு கூட நம்ம வாயில நுழையல. அந்த அளவுக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த சட்டத்தை திணித்திருக்கிறது. பாதி பேருக்கு இதனுடைய சரியானபடி வழக்கறிஞர்களுக்கே இந்த சட்டத்தை பற்றியான புரிதல் தெரியவில்லை. எல்லோர்ட்டும் கலந்து ஆலோசிக்கல. நாடாளுமன்றத்துல இந்த சட்ட மசோதா கொண்டு வரும்போது ஐந்து மணி நேரம் தான் விவாதிச்சாங்க. அதனால எந்த விதமான அவசர அவசர கோலத்துல மத்திய ஒன்றிய அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதை நம்முடைய மாநிலம் முழுவதும் எல்லா வழக்கறிஞர்களும் வழக்கறிஞர் சங்கத்திலும் எதிர்த்து இன்றைய தினம் டெல்லியிலே நடைபெறுகிற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இதுல மிக நம்ம எல்லாம் நினைக்கிறது இந்த மனித உரிமை செயலா நினைக்கிறது ஹேண்ட்கப், கைவிலங்கு போடுறது. உச்ச நீதிமன்றமே இந்த கைவிலங்கு போடுறத நீங்க நிராகரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த வேலையில இன்றைய தினம் இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அந்த ஹேண்ட்கப் கைவிலங்கு போடுறது உண்மையிலேயே மனித உரிமை மீறிய செயல். இதெல்லாம் நாம் கண்டிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு நாங்களும் நாங்களும் வழக்கறிஞராக பணி வழக்காடு நீதிமன்றத்தில் பணியாற்றவில்லை கூட நாங்கெல்லாம் வழக்கறிஞராக நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.